எல்லாம் அவன் அருள். ஆன்மீக நண்பர்களுக்கு பெருங்களத்தூர் சுவாமிநாதனின் அன்பு வணக்கங்கள். இது சுவாமியின் கதை நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை, முன்னொரு காலத்துல சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சதா சர்வ காலமும் கடவுளை நினைச்சே வழிபட்டுக்கிட்டு இருந்தார். அவருடைய ரொட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திருப்பார், கரைக்கு போவார், குளிப்பார், அவருடைய துணிமணிகள்லாம் வளர்த்துட்டு கண்டகி நதியிலேருந்து கொண்டு வராங்க இல்லையா சாலக்கிராமம், அதை வச்சு தினைக்கும் அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஆராதனை பண்ணி அதை வழிபடுறது தான் அவருடைய வேலை. இப்படி அவர் பண்ணிகிட்டே இருக்காரு ஒவ்வொரு நாளாக. சடனாக என்ன ஆகுது, ஒரு நாள் அவர் வந்து பார்க்குறாரு, அவருடைய அந்த ரெண்டு சால கிராமம் காணாமல் போயிடுது. அவருக்கு ஒரே பதட்டமாயிடுது. அடடா, சால கிராமம் காணாமல் போயிடுச்சு, என்ன ஆச்சு, எங்கே போச்சு, யார் எடுத்திருப்பா? இதில் அவருக்கு இன்னொரு பெரிய தர்ம சங்கடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கிறது, அவர் கூட இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஞானிகள். அந்த ஆசிரமத்தில் போயிட்டு அவர் யார் இதை திருடினாலும் கேட்க முடியாது, இல்லை யார் இதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு அவர் நினைக்க முடியல. அவர் பார்த்தீங்கன்னா மிகுந்த வருத்தத்துக்குள்ளாயிட்டார். அப்போ என்னாச்சு, சரி அவர் வந்து அதையே நினச்சிட்டு ஆண்டவா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு தினைக்கும் புலம்பி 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 என்ன ஆயிடுச்சு, கோடை காலம் வந்தது. கோடை காலம் வரும்பொழுது என்ன ஆயிடுச்சு, அங்கே சுற்றி இருந்த பக்கத்தில் இருந்த ஏரி வந்து வறண்டு போயிடுச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன குவளையில் போயிட்டு, அந்த ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து நடுவில் கிணறு இருக்கும். சரி, தண்ணி தேவைங்கிறதுனால ஒரு சின்ன குவளையில் அந்த ஏரியில் அந்த குவளையை விட்டுருக்காரு. தண்ணி எடுக்கிறாரு. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குவளையில் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருந்திருக்கு. என்னடா அது வெயிட்டாக இருக்கே அப்படின்னு அந்த குவளை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பயங்கர ஆச்சரியமாயிட்டார். ஏன்னா அவருடைய ரெண்டு சால கிராமமும் அந்த தண்ணியில் இருக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கு மிகுந்த சந்தோஷம். அது வரைக்கும் அவர் என்ன பண்ணலை, அந்த சால கிராமம் இல்லாதனால அவர் வந்து போய் பூவும் பறிக்கலை, சுவாமிக்கு தேவையான நெய்வேத்தியமும் பண்ணலை, பூஜையும் பண்ணலை, எல்லாமே ஒரு விட்டேத்தியாக இருந்தார். இப்போ இது கிடைச்ச உடனே அவருக்கு வந்து வானத்துக்கும் கீழுக்கும் குதிக்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே எடுக்கிறாரு அந்த சால கிராமத்தை கண்ணில் ஒத்திண்டு கட கட கடன்னு போறாரு. அவர் பூஜை செய்கிற இடத்துல போய் வைக்கிறாரு. வச்சுட்டு திருப்பியும் சாஷ்டாங்கமாக அதுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணுறாரு, புனஸ்காரம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிடுறாரு. இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் சாயந்தரம் அவர் வந்து ஓய்வு எடுத்துக்கலான் இருக்கும்பொழுது பக்கத்து ரூம்லேருந்து ஒரு சவுண்டு, சட்ட சட்ட சட்டன்னு ஒரு சவுண்டு. என்னடா அது சவுண்டு அப்படின்னு பார்க்குறாரு. எழுந்து பார்க்குற ஒன்றும் தெரில. திருப்பியும் படுக்க போகிறாரு, திருப்பி சட்ட சட்ட சட்டன்னு சவுண்டு. என்னடா இது, எழுந்து பார்க்குறாரு, அங்கே யாருமே இல்லை. மூணாவது பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா, அவர் பார்க்கும்பொழுது ரெண்டு குரங்குங்க விளையாடிட்டு இருக்குங்க. சரி, என்ன இந்த குரங்குங்க பண்ணுறது பார்த்துட்டே இருக்கார். அப்போ அந்த குரங்கு என்ன பண்ணுறது, ரெண்டு குரங்குகளும் கிடுகிடுன்னு ஓடி வந்து அவர் வச்சிருந்த அந்த ரெண்டு சால கிராமத்தை எடுத்துருதுங்க. இவர் அது பின்னாடியே ஓடுறாரு. ஏய் நீ குரங்கே நில்லு, ஏய் குரங்கே நில்லுன்றாரு. இதுங்க என்ன பண்ணுதுங்க, குரங்குங்க அவர் சொல்றது கேட்பாரா? குரங்குங்களுக்கு ஞானிகள் தெரியுமா, முனிவர்கள் தெரியுமா, ரிஷின்னு தெரியுமா? டைரக்டா எடுத்து என்ன பண்றது, ஏரியில போட்டுருதுங்க. இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணிட்டு ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் ஞானியா இருந்தாலுமே முனிவராக இருந்தாலுமே அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த குரங்குகளை சபிச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, அந்த கல்லை திருப்பி எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறாரு. திருப்பி மறுநாள் அந்த குரங்கு வருது, வந்து திருப்பி என்ன பண்ணுது, அந்த கல்லை எடுத்து சாலக்கிராம கல் எடுத்து போய் ஏரியில போடுது. இது ஒரு வழக்கமாகவே போச்சு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, சரி ஒன்று இந்த குரங்குகளுக்கு சபிக்கணும், ஆனால் அதுங்களுக்கு எதுவும் தெரியாது, அப்போ என்ன பண்ணலாம், அதுங்க பண்ற செய்கையை சபிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த குரங்குல சொல்லுவாரு, நீ வந்து எனக்கு இந்த மாதிரி ஆட்டம் காமிக்கிற இல்லையா, இனிமே நீ போடுற சாலக்கிராமம் கல்லு என்ன தண்ணிக்குள்ள போகாது, மேலதான் மிதக்கும் அப்படின்றாரு. இதுங்க திருப்பி எடுத்து போய் போடுதுங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த கல்லு மிதக்கிறது எடுத்து வைக்கிறார். இது ஏன் ரொட்டீனா பண்ணிட்டு இருக்காரு. சரி, இப்போ இந்த கல்லு இங்க இருக்கு, இவர் வந்து தினைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்காரு, அந்த குரங்குங்க அங்க போடுது. இந்த குரங்குகளுக்கும் இந்த கல்லுக்கும் உண்டான சம்பந்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்கேருந்து நம்ம எங்க கனெக்ட் பண்றோம்னா ராமாயணத்தை கனெக்ட் பண்றோம். இந்த ரெண்டு குரங்குகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமாயணத்துல நலன் நீலன் அப்படின்னு ரெண்டு குரங்குகள் வரும். சரி, அதை எதுக்குப்பா இப்ப நீ கனெக்ட் பண்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, காரணமின்றி காரியம் இல்லை. இந்த முனிவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ இனிமே போடுற கல்லெல்லாம் உள்ள போகாத மிதக்கும் அப்படின்னு இருக்காரு. சரி, இதெல்லாம் வந்து கடவுளுடைய வேலைகள் தான். அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய பாஸ் யாரு, ஆஞ்சநேயர். அவர் என்ன சொல்றார், ராமர் வந்து சீதை ஐஷ்ணறதுக்காக சேது அமைக்கிறார் இல்லையா, ராமர் சேது பாலம். அப்போ வந்து அவங்களால வேற வழியில போக முடியல. அப்போ ஆஞ்சநேயர் சொல்றாரு, நலநீலனை கூப்பிட்டு நீ இந்த கல் அங்க போடு, அந்த கல் உள்ள வந்து முழுகாது, அது மிதக்கும், நம்ம அதுல பாலத்தை அமைக்கலாம், போய் சீதா பிராட்டி அழிச்சுன்னு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த என்டையர் பாலமுமே நலனும் நீலனும் போட்ட கல்லுங்க, பெரிய பெரிய பாறைங்க கடல்ல மிதக்கிறது, உள்ள முழுகல. இதுல என்ன தெரியுது அப்படின்னா, இந்த முனிவருடைய சாபமே வரமா ஆயிடுச்சு. எந்த ஒரு காரியத்துக்கும் பின்னால ஒரு நல்ல காரணம் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறதுக்காக தான், அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கதை. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இது என்னுடைய முதல் கதை. இது மாதிரி சின்ன சின்ன கதைகள் இல்லை உங்களுக்கு பிடிச்ச கதைகள் எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மட்டிலும் கேட்ட மட்டிலும் நான் நல்ல நல்ல விஷயங்களா, ஆன்மீக விஷயங்களா, புராண விஷயங்களா உங்களுக்கு கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். இப்பொழுதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் perungalathurswamynathan. நன்றி, வணக்கம்.